வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைய பதிவு வேல்மாறல் பாடல் படித்தும் பலன் கிடைக்கவில்லையா, இதுதான் காரணம், பலன் கிடைக்கும் தீர்வும் இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தலைப்பு கொடுத்துருக்கேன். உண்மையாகவே அதுதாங்க. நீங்கள் உண்மையாகவே ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் நம்மளுடைய வேண்டுதலை வச்சு நிறைய பேர் சொன்னாங்க, நமக்கும் அது நடக்கணும்னு சொல்லிட்டு வேல்மாறல் படிச்சிருப்பீங்க. ஆனால் வேல்மாறல் படித்தும் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்கலை அப்படின்னு நினைக்கும் போது தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம கரெக்டாக தானே கும்பிட்டோம், நம்ம 48 நாள் விரதம் இருந்து அந்த வேல்மாறல் படித்தோமே, படிச்சும் நமக்கு நம்ம நினச்சது நடக்கலையேன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர். அது இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். இந்த வீடியோவில் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏன் பலன் கிடைக்கல, நீங்கள் ஏன் வேண்டுனது நடக்கலை, நீங்கள் அதில் என்ன தப்பு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு முழு தகவலோடு நான் வந்திருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஏன்னா இதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு எது நான் ஃபஸ்ட்டு வேல்மாறல் எதுக்கு படிக்கும் அப்படிங்கிறதும் ஃபஸ்ட் நான் கொடுக்கேன். இரண்டாவதாக இந்த வேல்மாறல் படித்து ஏன் உங்களுக்கு பலன் கிடைக்கல, ஏன் நீங்கள் நினச்சது நடக்கலை, நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, ஒரு 3 விதமான தவறுகள் இருக்குது. அந்த 3 விதமான தப்பு பண்ணியிருந்தால் தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்காது. அந்த 3 என்னென்ன பிரச்சனை, அந்த 3 குறைகள் என்ன அப்படிங்கிறதையும் அதையும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து கடைசியாக வந்து இந்த தவறுகளை வந்து எப்படி திருத்தணும், எப்படி வந்து நம்ம சாமி கும்பிடணும், எப்படி நம்ம வேல்மாறல் பாடல் படிக்கணும், நம்மளுடைய வேண்டுதலை எப்படி வேண்டணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மூணையும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே கட்டாயமாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும், உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிள் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வேல்மாறல் படித்தும் பலன் கிடைக்கவில்லையா? முருகப்பெருமானுக்குரிய மிக அற்புதமான அதிகம் சக்தி வாய்ந்த பாடல்களில் ஒன்று வேல்மாறல். சமீப காலமாக அதிகமானவர்கள் இந்த வேல்மாறல் பாடலை படிக்க துவங்கியுள்ளனர். வேண்டியதை நிறைவேற்றி வைக்கும் அற்புதமான பாடலாக வேல்மாறல் அமைந்துள்ளது. இதை முறையாக படித்து வந்தால் அளவில்லா பலன்களும் முருகனின் அருளையும் பெற்றுத்தரும். வேல்மாறலை தொடர்ந்து படித்தும் சிலர் பலன் கிடைக்கவில்லை என கூறி வருகிறார்கள். இதற்கு என்ன காரணம்? எப்படி முருகனை வழிபட்டால் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வேல்மாறல் முருகப்பெருமானின் திருக்கையில் இருக்கும் வேலின் சிறப்புகளை, ஆற்றல்களை எடுத்து கூறும் மிகவும் சக்தி வாய்ந்த பதிகம்தான் வேல்மாறல்.
முருகப்பெருமான் மீது திருப்புகழில் பல ஆயிரம் பாடல்களை பாடிய அருணகிரிநாதர் வேலின் சிறப்புகளை போற்றி 16 அடிகளில் வேல் வகுப்பு என்ற பதிகத்தை இயற்றினார். இந்த பாடலை வரும் அடிகளை முன்பும் பின்னுமாக மாற்றி போட்டு படிக்கட்டுகள் போல் ஏறி இறங்கும் முறையில் வள்ளிமலை சச்சிதானந்தம் சுவாமிகள் 64 அடிகள் கொண்டதாக இயற்றியது தான் வேல்மாறல். இதை ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் எனக்காக என்னுடன் முருகன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை ஏற்படும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த வரிகள் 16வது அடியாக வரும்படி அருணகிரிநாதர் வேல் வகுப்பு பாடலை இயற்றினார். ஆனால் இந்த அடி 108 முறை வரும்படி வள்ளிமலை சச்சிதானந்தம் சுவாமிகள் வேல்மாறலை இயற்றினார். இந்த அடியை 108 முறை எதற்காக சொல்ல வேண்டும்? எதற்காக 64 அடிகளை பாட வேண்டும்? எளிமையாக இருக்கும் 16 அடிகளை மட்டும் பாடினால் என்ன என்று கேள்வி பலரின் மனதில் உண்டாகும். முருகப்பெருமான் திருத்தணி மலை மீது மட்டுமல்ல, என்னுடைய மனம் என்னும் குகையிலும் இருக்கிறார்கள். அந்த குகனை அடைவதற்கு நாணம் என ஒளி கொண்டு எனக்கு வேல் வழிகாட்டி என்னை முருகனிடம் அழைத்து செல்லும் என்பதே இந்த அடியின் பொருள். இதோட பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். வேல்மாறல் முழு பாடலையும் பாட முடியாதவர்கள் கூட இந்த ஒரே ஒரு அடியை பாடினால் வேல்மாறல் முழுவதையும் படித்த பலன் கிடைக்கும். இதே 108 முறை மீண்டும் மீண்டும் சொல்ல சொல்ல முருகன் நம்முடைய மனதில் குடியேறுவார். முருகனின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் நிறையும். அதனால் இந்த அடிகளை 108 முறை பாடும்படி வைத்தார் வள்ளிமலை சுவாமிகள். வேல்மாறலை தொடர்ந்து 48 நாட்கள் காலையிலும் மாலையிலும் முருகனின் படத்திற்கு முன்போ அல்லது வேலுக்கு முன்போ விளக்கேற்றி வைத்து படித்து வந்தால் வாழ்க்கையே மாறும், நினைத்தது நடக்கும், முருகனின் அருள் கிடைக்கும் என்பது சான்றோர் வாக்கு. வேல்மாறல் பலன் தராததற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வேல்மாறல் படித்தும் முருகனின் அருளை பெற்றவர்கள் எத்தனையோ உண்டு. தற்போதும் பல அற்புதங்கள் நிகழ்த்தி பலரது வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது இந்த வேல்மாறல். ஆனால் சிலருக்கு வேல்மாறல் படித்தும் எந்த பலனும் கிடைக்கவில்லை என புலம்புவதும் உண்டு. இதற்கு 3 முக்கிய காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதில் முதலாவது, காரணம் நம்மளுடைய கர்ம வினை. இந்த கர்ம வினை வலிமையானதாக இருந்தால் அவ்வளவு எளிதில் எந்த வழிபாட்டிற்கும் பலன் கிடைக்காது. இரண்டாவது காரணம், எந்த ஒரு மந்திரத்தை சொல்வதோ அல்லது விரதம் இருப்பதாகவோ இருந்தால் முழு நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். கடமைக்கு படித்தால் பலன் இருக்காது. மூன்றாவது பலன் காரணம், எந்த மந்திரத்தையும் பொறுமையாக சொன்னால் மட்டுமே மந்திரம் சக்தி பெற்று பலன் தரும். அவசரமாக சொல்லும் எந்த மந்திரத்திற்கும் பலன் கிடைக்காது. கரெக்டா? இந்த மூணில் உங்களுக்கு வந்து வேல்மாறல் படித்தோம் பலன் இல்லைன்னா நீங்கள் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தப்பு நடந்திருக்கலாம். ஒன்று உங்கள் கர்ம வினையாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதோ எல்லாரும் சொன்னாங்கப்பா வேல்மாறல் படித்தா வாழ்க்கை மாறும், நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் 48 நாள் படித்தேன்னு சொல்லி கடமைக்கு படித்தாலோ, இல்லை ஐயோ ரொம்ப அவசரமாக வந்து இதை முடிச்சே ஆகணும், படிக்க ரொம்ப நேரம் 1 மணி நேரம் ஆகுது அதனால் நான் ஸ்பீடாக முடிக்கேன்னு படபடபடான்னு நீங்கள் படித்து வாசித்தாலும் சரி, அதுக்குள்ள பலன் இருக்காது. நீங்கள் முருகனை வந்து உங்கள் மனசார உங்களுடைய உள்ளம் உருகி வந்து வேண்டி உங்கள் மனசார அந்த பாடலை வந்து நீங்கள் முருகனை நினச்சி பாடும்போது அதோட பலன் கிடைக்கும். அதோட பலன் தர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கும். அடுத்து நம்ம எந்த முறையில் வந்து வேல்மாறல் பாடலை படித்தா நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வேல்மாறல் படிக்க துவங்குவதற்கு முன் குலதெய்வம் விநாயகரை வழிபட்டு விட்டு படிக்க வேண்டும். அதே போல் எந்த ஒரு கோரிக்கை வேண்டுதல் ஆகியவற்றை முருகனிடம் முன்வைத்து வேல்மாறலை படிக்க துவங்கக்கூடாது. எந்த பிறவியில் நான் செய்த கர்ம வினையால் இந்த பிறவியில் இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறேன் என தெரியவில்லை. என்னுடைய கர்ம வினைகள் எவ்வளவு கடுமையானதாக இருந்தாலும், என்னுடைய தலையெழுத்தை எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அதை மாற்றி எனக்கு உன்னுடைய அருளை கொடு முருகா. என்னை காப்பாற்ற உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. என்னை காப்பாற்று முருகா. உன்னுடைய அருள் வேண்டி நான் வேல்மாறலை 48 நாட்கள் படித்து முடிப்பதற்கு எந்த தடையும் வராமல் எனக்கு துணையாக இரு முருகா என மனமுருக வேண்டிக் கொண்டு வேல்மாறலை படிக்க துவங்க வேண்டும். இந்த முறையில் நீங்கள் படித்து பாருங்க, கட்டாயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து நம்ம நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை வந்து என்னன்னு நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை முருகருக்கு. கரெக்டா? அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாதது இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை ஒவ்வொன்றா வந்து அப்படி விவரிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு நான் சொன்ன இந்த இதை நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து நான் ஃபுல்லாக வந்து அதை நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். அதை அப்படி சொல்லி நான் இப்போ சொன்னோம்ல அந்த மாதிரி சொல்லி நீங்கள் வந்து உங்கள் வேண்டும் போது 48 நாள் உங்கள் மனசார நினச்சி நீங்கள் வந்து ஏதோ கடமைக்கு பாடினாலும் பரவாயில்ல, இப்போ திரும்ப ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள். கட்டாயமாக வந்து வேல்மாறல் படித்து பலன் இல்லை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நீங்கள் முறையாக படிச்சீங்கன்னா இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி உண்மையாகவே மனசார உங்கள் வேண்டுதலை வச்சு நீங்கள் உண்மையாகவே வந்து மனமுருகி பாடும்போது அவரை நினச்சி கட்டாயமாக பலன் இருக்குது. ஏன்னா எனக்கு பலன் கிடச்சிருக்கு, எனக்கு நடந்திருக்கு. அதை தனியாக நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். 48 நாள் நான் இருந்து அந்த பலன் எனக்கு வந்து கிடச்சிருக்கு, அது அப்படியே எனக்கு நிறைவேறியிருக்கு. அதனால அந்த வீடியோ தனியாக நான் போடுறேன். அதனால் வேல்மாறலை படிக்கும்போது நான் சொன்ன முறைகளை படிங்க. வேண்டுதல் வைக்கும்போது நான் எப்படி நான் வேண்டணும்னு சொன்னனோ அதை மாதிரி வேண்டுங்க. அதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்க. கட்டாயமாக இதை பார்க்குற உங்களோட எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறும். நானும் வேல்மாறல் படித்து உங்கள் முருகன்கிட்ட வேண்டிக்கிடுறேன். உங்களுக்கும் கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் குறையும். கட்டாயமாக முருகன் உங்களுக்கு துணையாக இருப்பார்னு நீங்களும் நம்புங்க. கட்டாயமாக உங்களுக்காண்டி என் வேண்டுதலை நானும் வைக்கேன். நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் பரவாயில்ல அன்லைக் பண்ணிட்டு போயிருங்க. உங்களுக்கு பயன்பட்டுறதுன்னு நினச்சிங்கன்னா அடுத்தவங்க யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம நிறைய முருகரை பற்றின வீடியோஸ் வந்து வரப்போது வரிசையாகவே. அது மட்டும் இல்லாமல் கனவுகள் பலன் இப்படி வரிசையாக நம்ம நிறைய போட போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.